இழுத்து போத்திக்கிட்டு ரோட்டோரமா புதர்ல படுத்திருக்க இவங்க பேரு லக்ஷ்மி. பப்ளிக் கொடுத்த இன்ஃபர்மேஷனால இவங்கள Rescue பண்ணலான்னு போனோம். Erode அரச்சலூர் பகுதியில கடந்த ரெண்டு வாரமா இருக்கிறதா அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. ரோட்ல குறுக்கும் நெடுக்குமா போனதால ஆக்சிடென்ட் ஆகி அவங்க கை காலெல்லாம் ஒரே காயமா இருக்கு. இதனால உடல்நிலை சரியில்லாம போய் அவங்களால எழுந்து உட்கார கூட முடியல. படுத்த படுக்கையா அப்படியே தான் உடம்புல இருந்து வர மலம் சிறுநீர் கழிவுகளோடவே இருந்தாங்க. அப்போ எந்த அளவுக்கு வேதனையா இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். ஃபேமிலிய பத்தின எந்த விவரமும் யாருக்குமே தெரியலங்க. அவங்கள Rescue பண்ணி ஆரன் புதர்ல இருக்க நம்ம அச்சயம் ஹோம்ல சேர்த்தி பராமரிச்சுட்டு வரோம். அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது, நடக்க பழகுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்கள பத்தி உங்களுக்கு தெரிஞ்சா உடனே நம்ம அச்சயம் அறக்கட்டளைய காண்டாக்ட் பண்ணுங்க. இல்லனா நீங்க பண்ற ஒரு ஷேர் அவங்க குடும்பத்தை கண்டுபிடிக்க உதவியா இருக்கும். மேலும் இந்த மாதிரி நம்ம ஹோம்ல இருக்கவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சா மிகவும் உறுதுணையா இருக்கும். நன்றி நண்பர்களே.